Introducing the all-new Italiano range of pizza. Mmm, Pizza Ultimo! Pizza Hut.
Bharatha Lakshman Premachandra உள்ளிட்ட நால்வர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பதினோராவது பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா முதற் தடவையாக இன்று நீதிமன்றத்தில் ஆஜரானார். மேல் நீதிமன்றத்தினால் பிணை வழங்கப்பட்டதன் பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பிரியந்த லியனகே முன்னிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா இன்று ஆஜரானார்.
கொலை சம்பவம் தொடர்பில் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பிரதிவாதி ஒருவரை மீண்டும் விளக்கமறியலில் வைப்பதற்கான உத்தரவை பெற்றுக் கொள்வதற்காக இந்த வழக்கு விசாரணை இன்று நடைபெற்றது. துமிந்த சில்வாவிற்கு ஏற்பட்டதாக கூறப்படும் காயங்கள் தொடர்பான புகைப்படங்கள் அடங்கிய பதினோரு பக்கங்களிலான அறிக்கையொன்றை துமிந்த சில்வா சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஹேமந்த வர்ணகுலசூரிய நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். துமிந்த சில்வாவிற்கு பிணை வழங்கப்பட்டதன் பின்னர் அவரின் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை குழப்பும் நோக்கில் சில தரப்பினரால் நீதிமன்றத்தை குறைத்து மதிப்பிடும் வகையில் போலி பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி குறிப்பிட்டார். துமிந்த சில்வாவிற்கு எந்த ஒரு காயங்களும் ஏற்படவில்லை எனவும் இந்த சம்பவத்திலிருந்து அவரை தப்ப வைப்பதற்கும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்படுவதை தடுப்பதற்குமே அவரை சிங்கப்பூருக்கு அழைத்து சென்றதாக இவ்வாறான பிரச்சாரங்கள் ஊடாக காட்ட முயற்சிப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். விடயங்களை கேட்ட நீதவான் வழக்கு விசாரணையை எதிர்வரும் எட்டாம் திகதிக்கு ஒத்திவைத்தார்.
මගේ ජීවිතේ අද ඉතාම මං කම්පාවට හා සංවේගයට පත්වෙච්ච දවස.
எனது வாழ்க்கையில் மிகவும் கவலைக்குரிய தினம் இன்றாகும். எனது கணவரை வீதியில் கொலை செய்த குழுவினரும் அதன் தலைவரும் இன்று என் முன்னால் வந்திருந்தனர். எனது நிலைமையிலிருந்து ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்குமாறு அனைத்து மனைவிமாரிடமும் கேட்கின்றேன். எனது மனதில் எவ்வாறான எண்ணங்கள் ஏற்பட்டிருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நீதிமன்றத்தில் எனக்கு நியாயம் கிடைக்கும் என நான் எதிர்பார்க்கின்றேன். கடவுளுக்கு அழுத்தங்களை கொடுக்கும் வகையிலான ஒருவர் இந்த உலகில் இதுவரை பிறக்கவில்லை. அதனால் கடவுளாவது இதற்கு நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும். நியாயம் வெற்றி பெறும் என நான் நினைக்கின்றேன்.
මේ ලෝකෙ බිහි වෙලා නෑ. ඒ හින්දා දෙවියෝ හරි මේකට සාධාරණයක් ඉෂ්ට කළා සත්‍ය ජය.